At Prabhu Jency.
How old are you, Abhilash? Nice face, yes. God bless you, அக்கா and brother.
Thank you so much.
Nancy வாங்க வாங்க நான்சி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. வாங்க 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 நான்சி, எப்படி இருக்கீங்க?
Thank you Gopika sister, thank you so much. Today is my birthday.
Like போடுங்க நான்சி, கோபிகாஜி, அபிராஜி, ரமேஷ்ஜி எல்லாம் லைக் போடுங்க. Today is your marriage anniversary. No, my wife birthday. Why birthday? Robian army, I'm a single. Yes, I say correct.
வா, இவர் சைடு இப்படி, என் சைடு இப்படி.
சுண்டவத்த குழம்பு இன்னைக்கு. ஓ, என்ன விதவிதமா ரகரகமா சாப்பிட்றல யாருன்னா நம்ம ஜென்சி தட்டிக்கு ஆளே கிடையாது.
வத்த குழம்பு சுண்ட வச்சிருக்காங்க. வத்த குழம்பு சுண்ட வச்சிருக்காங்க. சாப்பாடு வந்து வச்சுங்க பெருமாள், கொஞ்சம் பசி கம்மியா இருக்குது, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பெருமாள் ஃபுல்லா பசிச்சா நல்லா கட்டலாம்.
நேற்று வந்து நான்சி மறந்துட்டேன், சாரி. சிக்கன் பிரியாணி ப்ரோ, அங்கே என்ன ஸ்பெஷல்? அதே பிரியாணி தான் இங்கேயும்.
அதே
லைக் ஈவன் அக்கா, super looking. Okay okay, thank you Abhiraj.
thank you.
Okay, another guess. Can you guess my age? I don't know, please.
Can you guess my age?
I don't know, I don't know. Thukkanagaram Kalidas மாமா பார்க்குறாரு. ஹாய் அண்ணா அக்கான்னு சொல்கிறாங்க. நான் கார்த்திக் எஸ்கே. மச்சான் எனக்கு டிரைவிங்
டாலும் நம்ம மாசத்துக்கு ஒரு பேப்பரு வேண்டாம்.
எந்த வண்டி ஓட்டுறதுக்கு
மாசத்துக்கு மாசம் இவர் வந்துட்டு பி ராஜராஜன்.
மாசத்துக்கு 2.
இவங்க கண்டக்டர் எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ நீ பி ராஜராஜன், பிரபாகரன் ராஜராஜன் இல்ல, பேப்பர் ராஜராஜன்.
என்ன இனிஷியல் பி ஃபார் பேப்பர்னே வச்சுட்டாங்க. மாதம் மாதம் பேப்பர் வந்துக்கிட்டே இருக்கும் மெமோ.
ஆமா,
இந்த இப்போ கூட மதியம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, எப்போ உனக்கு ஒரு மெமோ வந்திருக்கு, ஏதோ பைபாஸில் ஊருக்குள்ளே போவோம் போயிட்டு அவனை பேப்பரை பிடிச்சி பேப்பரை போட்டானோ அதை வந்து வாங்கிட்டு போய் பதில் எழுதி கொடுங்க.
இதே வேலை, இந்த வேலையும் மோசமான வேலை.
மாதம் போகிறதா முழு சம்பளம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்.
ஐயோ,
உண்மைதான்.
லைக் பண்ணியாச்சுண்ணா. Thank you நான்சிமா.
No guess, oh you lost. Thank you.
My boyfriend also attractive அக்கா, is Tamil. அவங்களோட பாய் ஃப்ரெண்டு உங்களுக்கு come for dinner. A
Come fast.
But என்ன குழம்பு இல்லை, சாதம் மட்டும் தான் இருக்கு.
பரவாயில்ல, 2 நிமிஷம் மேகி செஞ்சு கொடுத்துட மாட்டான்.
மேகியா?
சரி, கம் ஃபார் டின்னர்.
வாங்க வாங்க வாங்க.
அவங்களுக்கு தேவை டின்னர், அவ்வளோதானே, ஏதோ ஒன்று. Abhiraj, my age 32 only. 32 ஏஜ்ல சிங்கிளாக இருக்கீங்களா?
4, போத் 34 தான். நீங்க பண்ணிக்கோங்க ஸ்டார். 90ல பிறந்தா என்ன வயசு ஒரு ஸ்டார்? இதுல எல்லாம் கொடுமை என்ன தெரியுமா? ஸ்டாருக்கு 32 வயசு தான் ஆகுது இல்லையா? My age is 17 அக்கா.
ப்ரோ, சிஸ்டர் பர்த்டே ஸ்பெஷலுக்கு தான்.
ஓ my பர்த்டேக்கு நீங்க ஸ்பெஷலா சிக்கன் பிரியாணி பண்ணி சாப்பிட்டீங்க.
நல்லா வருவீங்க.
நல்லா வருவீங்க.
எந்த அந்த இடம் உள்ள எடுத்து இப்படி லைவ்ல உட்காந்து சொல்லலாமாங்க போக்குவரத்தை பத்தி?
ஏப்பா இப்படி லைவ்ல உட்கார்ந்து சொல்லாமாங்க
அப்புறம் இதுக்கு ஒரு பேப்பர் வந்து அதெல்லாம் சொல்லலாம் தாராளமா. ஏன்னா தமிழ்நாடே நாடிட்டு தான் இருக்கு, தப்பு இல்லை.
Correct, you are correct.
எனக்கு தெரியாதுல்ல, உனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா?
போத்துக்கோங்க நல்லா.
எனக்கு தெரியாது உண்மையிலேயே. நீங்க எந்த ஊருன்னு.
எப்படி இருக்கீங்க பாக்கியா
முருகேஷ் தோழர் கமெண்ட் பண்ணுங்க. ரமேஷ் ஜி கோபால் 17 வயசு ரமேஷ் ஜி கோபால் கமெண்ட் பண்ணுங்க.
சரிங்க.
வரேன்.